அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய தஃப்சீரை தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடரில் இன்றைய வகுப்பிலே நூற்றி அறுபத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். நூற்றி அறுபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அய்யுஹன் நாசு குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா வலா தத்தபிஊ குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். மனிதர்களே, பூமியில் உள்ளவற்றில் ஹலாலானவற்றை, பரிசுத்தமானதை நீங்கள் உண்ணுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். பூமியில் உள்ளவற்றில் ஹலாலானவற்றை, பரிசுத்தமானவற்றை நீங்கள் உண்ணுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷயாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு தெளிவான பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான் என்று சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா மனிதர்களே என்று விழித்து உணவை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஹலாலான உணவை, அதே போல பரிசுத்தமான உடலுக்கு தீங்கு விளைவிக்காத தூய்மையான உணவையே உட்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த வசனத்தின் மூலம் பல செய்திகளை அல்லாஹு தஆலா நமக்கு சொல்ல வருகிறான். அதிலே உசூலோடு தொடர்பான இஸ்லாமிய சட்டக்கலையின் அடிப்படை அம்சங்களோடு தொடர்பான ஒரு செய்தி என்னவென்றால், மார்க்கத்தில் உள்ள, இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள கிளை அம்சங்கள் என்று சொல்லக்கூடிய இபாதத்துகள், ஹலால் ஹராம் பேணுதல் போன்ற விஷயங்களில் முஸ்லிம் அல்லாதவர்களும் அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அதற்கு முக்கியத்துவம் தராத தராத காரணத்தினால், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றால் அவற்றுக்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள். ஆனால் இதனுடைய விளைவு என்னவென்றால், நாளை மறுமையிலே இவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் போது இரண்டுக்கும் சேர்த்து தான் கொடுக்கப்படும். ஈமான் கொள்ளாததற்கும் தண்டனை இருக்கிறது, அதுபோல மார்க்கத்தில் உள்ள கிளை அம்சங்களாக காணப்படக்கூடிய ஈமான் அல்லாத அமல்கள் சார்ந்த, இபாதத் சார்ந்த, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களிலும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதை அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரர்களை, குறிப்பாக முஸ்லிம்களை பொறுத்தவரையில் முஸ்லிம்கள் ஹலாலானதையே சாப்பிட வேண்டும். எனவேதான் இதற்கு பின்னால் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனத்திலும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நாம் தந்தவற்றிலிருந்து நல்லவற்றையே தூய்மையானவற்றையே நீங்கள் புசியுங்கள், சாப்பிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்போ இங்கே யா அய்யுஹன்னாஸ் என்று சொல்வதன் மூலம் பொதுப்படையான ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்ல வந்தாலும், குறிப்பாக மூமின்களை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த உலகத்தில் சாப்பிடுகிற உணவுகள் அனைத்தும் ஹலாலானதாகவும் உடலுக்கு தீங்கு விளைவிக்காத தூய்மையானதாகவும் நஜிஸ் இல்லாததாகவும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறார். இந்த வசனத்தை வைத்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலமாக்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறார்கள். அதாவது உணவு விஷயத்தில் நமக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே ஹலாலாகும். எவை ஹராம் என்று நமக்கு அல்குர்ஆன் மூலமும் ஹதீஸ்கள் மூலமும் தடை செய்யப்பட்டிருக்கின்றனவோ அவற்றை தவிர உள்ள அனைத்து உணவுகளும் மனிதர்களுக்கு ஹலாலாகும், குறிப்பாக மூமின்களுக்கு ஹலாலாகும் என்பதை இந்த வசனத்தின் மூலம் உலமாக்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். இதை ஏற்கனவேயும் நாம் இரண் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை, அதாவது சூரத்துல் பக்கராவினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை படிக்கிற போது சுட்டி காட்டியிருக்கிறோம். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் படைத்துள்ளான் என்று வருகிற அந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே மனிதர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டவை. எனவே அவை அனைத்தும் மனிதர்களுக்கு ஹலாலானவை. அது உணவாக இருக்கலாம், ஆடையாக இருக்கலாம், பாத்திரங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உலகத்தில் உள்ள அனைத்தும் மனிதர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டதனால் அவை அனைத்தும் அஸ்லில் அடிப்படையில் ஹலாலானவை. இது ஒரு விதியாகும். அல் அஸ்லு ஃபில் அஷியாஇ அல் இபாஹா, அடிப்படையில் ஹலால் என்பதுதான் சட்டமாகும். ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் எவற்றையெல்லாம் நமக்கு ஹராம் என்று பட்டியலிட்டிருக்கின்றனவோ அவற்றை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதிலே மறு சைடையும் நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம். இதற்கு ஆப்போசிட் இபாதத்துடைய விஷயம். இபாதத்தில் அல் அஸ்லு ஃபில் இபாதாத்தி அல் மன், இபாதத்துடைய விஷயத்தில் கூடாது என்பதுதான் அசல்.
அப்போ எந்த ஒரு இபாதத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு நமக்கு குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரம் தேவை. உலகத்தில் உள்ள எந்த ஒன்றை அனுபவிப்பதாக இருந்தாலும் கூடும், அதை கூடாது என்று சொல்வதாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரம் தேவை. இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா உலமாக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மிக முக்கியமான விதி என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு ஹலால்களும் ஒரு பட்டியலிடப்பட்டிருக்கின்றன குர்ஆன் ஹதீஸிலே, ஹராம்களும் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. பட்டியலிடப்பட்டிருக்கிற ஹலால்கள் நமக்கு பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், தாராளமாக அவற்றை அனுபவிக்கலாம். பட்டியலிடப்பட்டிருக்கிற ஹராம்களை கண்டிப்பாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில நேரங்களில் இது ஹலால் என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ நேரடியாக சொல்லப்படாமல் பல விஷயங்களை நாம் காணலாம். அப்படி காணும்போது அதனுடைய சட்டம் என்ன என்று கேட்டால் அது ஹலால் என்பதுதான் அதனுடைய சட்டமாகும். என்ன ஆதாரம் என்று கேட்டால் இந்த குர்ஆன் வசனம்தான் அதற்குரிய ஆதாரமாகும். நூற்றி அறுபத்தி எட்டாவது வசனம், யா அய்யுஹன்னாசு குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா. மனிதர்களே, பூமியில் உள்ளவற்றில் ஹலாலானதையும் நல்லவற்றையும் நீங்கள் புசியுங்கள் என்கிற இந்த வசனம் அதற்குரிய ஆதாரமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரிலாக்ஸாக கிளியராக இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். தெளிவாக ஹராமாக்கப்பட்டவை எல்லாமே ஹராம், தெளிவாக ஹலாலாக்கப்பட்டவை நமக்கு பிரச்சனை இல்லை, ஹலால். ஆனால் குர்ஆனில் ஹதீஸில் இது ஹலால் இது ஹராம் என்று எதுவுமே சொல்லப்படாமல் விடப்பட்டிருந்தால் அவை ஹலால் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். ஆனால் அதிலே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டும். நம்முடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்காததாக அது இருக்க வேண்டும். என்றால் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற அனைத்தும் பொதுவாக நமக்கு ஹராம். எந்த ஒன்றாவது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்கிற நிலையில் இருக்குமாக இருந்தால் அது ஹ ஹராம் என்பது மிக தெளிவாக நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒன்றாகும். இதையும் நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லிம் எப்போதுமே ஹலாலானவற்றை உண்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். ஹராமானவற்றை அவன் உண்டுவிடக்கூடாது. ஆனால் அடுத்ததாக அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்லுகிற செய்தி மிக முக்கியமானதாகும். வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஏனென்றால் இந்த ஹலால் ஹராம் பேணுகிற விஷயத்தில் ஷைத்தான் நம்மை குழப்புவான். பொதுவாகவே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு தெளிவான பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான் என்று சொல்கிறான். எனவே ஷைத்தான் இந்த உலகத்தில் முஃமின்களுடைய ஒரு தெளிவான பகிரங்கமான எதிரியாகவே செயற்பட்டு கொண்டிருக்கிறான்.
இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது, இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுடைய எதிரியாக இருக்கிறான், எனவே அவனை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். ஷைத்தானை நண்பனாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது, ஷைத்தானோடு தோழமை பாராட்டக்கூடாது, நெருக்கமான உறவை பேணக்கூடாது. ஷைத்தான் எதிரி, அவனை நாம் எதிரியாகவே பார்க்க வேண்டும். இந்த ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகள் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். முதலாவது மனதில் அவன் ஏற்படுத்தக்கூடிய சிந்தனைகளும் குழப்பங்களும் தான் அடிச்சுவட்டின் ஆரம்பமாகும். இப்போ நமக்கு சில நேரங்களில் ஹராமான உணவுகளை அவன் அழகாக காட்டுவான், வாழ்க்கையில் ஒரு தடவை தானே அனுபவித்துப் பார் என்று சொல்லுவான். ஆனால் அவன் இந்த சிந்தனை நம்மிடத்தில் தருவது என்பது அவனுடைய அடிச்சுவடுகளின் முதல் நிலையாகும். மிக கவனமாக இருக்க வேண்டும். கடைசியிலே நம்மை கொண்டு அதல பாதாளத்திலே தள்ளிவிடுவான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யுரீத் யத்உ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர். நிச்சயமாக அவன் ஷைத்தான் தன்னுடைய கூட்டத்தை நரகவாசிகளாக ஆக்குவதற்காகவே அழைக்கிறான். இப்போ நம்முடைய உள்ளத்தில் முதலாவது ஸ்டெப் ஒரு சிந்தனை குழப்பத்தை உண்டாக்கி ஒரு வஸ்வாசை ஏற்படுத்தி நம்மை திசை திருப்புவது. இதை புரிய வைப்பதற்காக வேண்டிய உலமாக்கள் குறிப்பாக சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து ஒரு இஸ்ராயிலியத்தான சம்பவத்தை சொல்லுவார்கள். இஸ்ராயிலியத் என்று சொன்னால் பனு இஸ்ரா இஸ்ராயில்கள் சொன்ன கதைகள் இருக்கின்றன. அந்த கதைகளை பற்றி இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்னென்றால், குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படாத நிலையில் சொல்லப்படக்கூடிய செய்திகளை நம்ம சொல்வதில் குற்றமில்லை. இப்போ குர்ஆன் ஹதீஸுக்கு நேரடியாக முரண்படக்கூடிய இஸ்ராயிலியாத், அந்த வார்த்தையை கவனத்தில் கொள்ளுங்கள். இஸ்ராயிலியாத் என்றால் பனு இஸ்ராயில்கள் சொன்ன கதைகள். அந்த கதைகள் குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக வருமாக இருந்தால் அதை நாம் கண்டுகொள்ளக்கூடாது, அதை இக்னோர் பண்ண வேண்டும், அதை ஒதுக்க வேண்டும். ஆனால் குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படாத நிலையில் ஒரு கதை அவர்களுடைய பேரில் வருமாக இருந்தால் சொல்லலாம், அதில் குற்றமில்லை. ஹத்தீஸ் அன் பனி இஸ்ராயில் வல ஹரஜ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். பனு இஸ்ராயல்களிடமிருந்து கிடைக்கிற செய்திகளை சொல்லுங்கள், குற்றமில்லை என்றார்கள். அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் பின்னால் வந்த தப்சீர் ஆசிரியர்கள் ஒரு கதையை சொல்கிறார்கள். அதாவது இத்கால லில் இன்சான் இக்ஃபுர், ஷைத்தான் மனிதனிடத்திலே நீ என்னை நிராகரித்து விடு என்று சொன்னான். மனிதன் நிராகரித்த போது கால இன்னி பரி உம் மிங்க், நான் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டேன் என்று தப்பித்து கொண்டான் என்று வரக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தோடு தொடர்பாகத்தான் இந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் நான்கு சகோதரர்கள் ஒரு சகோதரி இருக்கிறாள்.
இந்த நான்கு பேரும் ஒரு கண்டிப்பான பிரயாணம் செல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளானார்கள். எனவே த சகோதரியை எங்கே விட்டு விட்டு செல்வது என்று அவர்களுக்கு ஒரு தடுமாற்றம் வருகிறது, பயம். இப்போ யோசிக்கிறார்கள், அந்த பிரதேசத்திலே ஒரு பாதிரியார் இருக்கிறார், ஒரு மார்க்க பற்றுள்ள ஒருவர் இருக்கிறார். அவரை தேடிச் சென்று அவரிடம் கேட்கிறார்கள், நாங்கள் இப்படி ஒரு பிரயாணம் போக போகிறோம், எங்களுடைய சகோதரியை உங்களுடைய பாதுகாப்பில் விட்டு செல்ல விரும்புகிறோம், என்ன சொல்கிறீர்கள்? அவர் அந்த ராஹிப், அந்த வணக்கவாளி அதற்கு உடன்பட்டார். பிரச்சனை இல்லை, நீங்கள் என்னுடைய வணக்க ஸ்தலத்திற்கு பக்கத்தில் ஒரு உங்களுடைய சகோதரிக்கான ஒரு ஏற்பாட்டை நீங்கள் செய்யுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார். அவர்களும் அதற்கான ஏற்பாடு ஒன்று, ஒரு கட்டடத்தை கட்டி அதிலே அந்த பெண்ணை அமர்த்திவிட்டு அவர்கள் தங்களுடைய பிரயாணத்தை மேற்கொண்டார்கள். இந்த நல்ல வணக்கவாளியும் என்ன செய்வார் என்றால், அவருடைய வணக்கங்களில் ஈடுபடுவார். ஈடுபட்டு விட்டு பிறகு அவர் அந்த பெண்ணுக்கு உணவுகள் கொடுப்பதாக இருந்தால் தன்னுடைய வணக்கஸ்தலத்தின் வாசலிலே எடுத்து வைப்பார். அந்த பெண் வந்து எடுத்துக்கொண்டு போவார். ஷைத்தான் இவரிடத்தில் வருகிறான், வந்து சொல்லுகிறான், மனதிலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். அல் ஹுத்வல் ஊலா, முதலாவது ஸ்டெப், ஒரு பெண் உன்னுடைய இடத்திற்கு வந்து உணவை எடுத்துச் செல்வதை விட நீ அந்த பெண்ணுடைய வாசலிலே கொண்டு போய் உணவை வைத்தால் அவளுக்கு சேஃப்டியாக இருக்கும். என்றால் பெண் வெளியே வந்து போவது என்பது பாதுகாப்பு குறைந்த ஒரு சூழல் என்று ஷைத்தான் இவருடைய மனதில் ஊசலாட்டத்தை உண்டு பண்ணிய போது இவர் உடனடியாக அந்த மன அந்த அந்த மனக்குழப்பத்திற்கு தீர்வாக அந்த பெண்ணிடத்தில் சொல்லி உணவை கொண்டு போய் அந்த பெண்ணுடைய வாசலிலே வைக்கிறார். வாசலிலே உணவை வைத்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது திடீரென ஒரு ஐடியா வருகிறது. நீ போகிற நீ அந்த பெண்ணுக்கு ஏதாவது உபதேசங்கள் செய்வது, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பது அந்த பெண்ணுக்கு பிரயோசனமாக இருக்குமே என்று சொல்கிறார். இப்போ நல்ல விஷயம்தானே என்று இந்த பாதிரியும் அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிறகு மூன்றாவது ஸ்டெப் வருகிறான் ஷைத்தான், வந்து சொல்லுகிறான், இப்போ நீ வெளியே இருந்து பேசுகிறாய், அந்த பெண் உள்ளே இருக்கிறாள், நீ கொஞ்சம் டோருக்கு நெருக்கமாக உட்கார்ந்தால் அந்த பெண் உன்னை பார்ப்பாள், நீ பேசுவது எஃபெக்டிவாக இருக்கும், அந்த பெண்ணுக்கும் யாருமே இல்லாத சூழ்நிலையில் உன்னை பார்ப்பது ஒரு ஆறுதலாக இருக்கும், ஆனால் நீ பார்க்க மாட்டாய் அப்போ அது பாதுகாப்பானது என்ற ஒரு மனநிலையை ஷைத்தான் இவரிடம் ஏற்படுத்துகிறார். பிறகு ஷைத்தானுடைய அந்த அடிச்சுவட்டை இவர் பின்பற்றி மூன்றாவது ஸ்டெப்புக்கு போய் அந்த பெண்ணுக்கு அவள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து, இவரை அவள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து வகுப்பெடுக்கிறார். பிறகு இரண்டு பேரும் பார்த்து கொள்கிறார்கள். அதற்கு பிறகு இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு ஷைத்தான் வந்து விபச்சாரத்தை தூண்டுகிறான். இரண்டு பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதனுடைய விளைவாக குழந்தை பிரசவித்து விட்டது. குழந்தை உண்டாகி குழந்தை பிரசவித்து விட்டது. இப்போது இவன் பயத்தில் சகோதரர்கள் வந்தால் குழந்தையோடு தன்னுடைய சகோதரியை பார்க்கிற போது ஆத்திரப்படுவார்கள் என்று ஷைத்தான் வந்து ஊசலாட்டத்தை உண்டு பண்ணி குழந்தையை கொலை செய்து விடுகிறான். பிறகு அவனுக்கு அடுத்த பயத்தை ஷைத்தான் உண்டாக்குகிறான். நீ குழந்தையை கொன்று விட்டாய், சில நேரம் இந்த பெண் குழந்தையின் மீது உள்ள பாசத்தினால் அழுது உன்னை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அப்படி நடந்தால் உன்னுடைய உயிருக்கு அது மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் என்று சொல்லி அந்த பெண்மணியையும் கொலை செய்து விடுகிறான். கொலை செய்து ஒரு இடத்திலே புதைத்து விட்டான். பிறகு சகோதரர்களும் வந்து சேருகிறார்கள். எங்கே என்று கேட்டதும், உங்களுடைய சகோதரிக்கு ஒரு கடுமையான நோய் ஏற்பட்டது, அந்த நோயினால் அவர் மரணித்து விட்டார். அந்த நோயினால் அவர் மரணித்து விட்டார், அவரை நான் அடக்கம் செய்து விட்டேன் என்று அடக்க ஸ்தலத்தை காண்பிக்கிறான். அவர்கள் கவலையோடு போய்விட்டார்கள். ஆனால் போன பிறகு அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கனவு தோன்றுகிறது. அந்த கனவிலே ஒரே மாதிரியான தோற்றப்பாடு தென்படுகிறது, சகோதரி கொலை செய்யப்பட்டது போல. எனவே நான்கு பேரும் அந்த பிரதேசத்து ஆட்சியாளரிடம் சென்று அந்த வணக்கவாளியை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார்கள். மன்னர் அவரை அழைத்து விசாரித்து கடுமையாக மிரட்டிய போது அவர் உண்மைகளை ஒத்துக்கொண்டார். இவருக்கு வழங்கப்பட போகிற தண்டனை மரண தண்டனை. இந்த நேரத்தில் மீண்டும் ஷைத்தான் அவரிடம் வருகிறான். வந்து அவரிடத்தில் மனதிலே இப்போது சொல்லுகிறான், இவ்வளவு வேலைகளையும் செய்தது நான் தான், இந்த இடம் வரைக்கும் உன்னை கொண்டு வந்தது நான் தான். இப்போது நீ எனக்கு ஒரு சுஜூது செய்தால் நான் உன்னை இவர்களிடமிருந்து காப்பாற்றுவேன் என்கிற ஒரு செய்தியை அவனுடைய மனதிலே போடுகிறான். உடனே இந்த மனிதன் சுஜூது செய்து விட்டான். இப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியாகி குஃப்ரை அவன் ஏற்றுக்கொண்ட பிறகு ஷைத்தான் சொல்லுகிறான், நான் உன்னை விட்டு ஒதுங்கிவிட்டேன் என்று அவனுடைய டார்கெட்டை அவன் அடைந்து விட்டான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது இஸ்ராயலியத்தான ஒரு சம்பவமாக இருந்தாலும் நாம் எல்லோரும் சிந்திப்பதற்கு தேவையான ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் ஷைத்தான் இப்படித்தான் நம்முடைய உள்ளங்களிலே ஊசலாட்டங்களை உண்டு பண்ணி இறுதியிலே நம்மை வழிகெடுத்து நரகத்திற்குரியவர்களாக நம்மை மாற்றுகிறான். எனவேதான் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு தெளிவான எதிரியாகவே இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், படைத்த ரப்புல் ஆலமீன் இவ்வளவு தெளிவாக சொன்ன பிறகும் நாம் இந்த எச்சரிக்கையை கவனத்தில் எடுக்காமல் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நிலை எல்லா விஷயங்களிலும் பார்க்கிறோம். இப்போ தொழுகையுடைய விஷயத்தில் எடுத்து பார்த்தால் ஃபஜ்ருக்கு அதான் சொல்லும், அலாம் வைத்திருப்போம். ஆனால் ஷைத்தான் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு என்று சொல்லும்போது நாம் அவனுக்குத்தான் கட்டுப்படுகிறோம். அலைக்க லைலுன் தவீலுன் ஃபர்குத், இன்னும் டைம் இருக்கிறது, சூரிய சூரியன் உதிப்பதற்கு டைம் இருக்கிறது, நீ இன்னும் தூங்கலாம் என்று சொல்லும்போது நாம் அவனுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி தூங்கி கடைசியிலே நாம் தொழுகை இல்லாமல் குஃப்ரிலே போய் விழுந்து விடுவதை பார்க்கிறோம். அதே போல நமக்கிடையில் ஏற்படுகிற சின்ன சின்ன பிரச்சனைகள், அது கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கலாம், அல்லது உடன்பிறப்புகளுக்கிடையில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது அண்டை வீட்டார், நண்பர்கள், உறவினர்கள் என்று இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு ஜமாத் செட்டப்பிலே நாம் செயற்படுகிற போது நமக்கிடையில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அதிலே அவன் வந்து அவனுடைய ரோலை, அவனுடைய பங்கை மிக கச்சிதமாக விளையாடுவதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி கடைசியிலே நாம் ஒரு ஒரு மிக மோசமான ஒருவராக மாறிவிடுகிறோம். மனைவி தலாக் சொல்லிவிடுகிறோம், நெருக்கமான இரத்த உறவை துண்டித்து விடுகிறோம், சில நேரம் பெற்றோரை கொடுமைப்படுத்தி விடுகிறோம், சில நேரங்களில் அண்டை வீட்டாரோடு முரண்பட்டு அவர்களுக்கு நோவினை செய்கிற நிலைக்கு வந்து விடுகிறோம், நமக்கு வேலை செய்கிறவர்களை கொடுமைப்படுத்துகிறோம். இப்படி பல மோசமான விளைவுகள் இந்த ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதனால் நமக்கு ஏற்படுகின்றன. குறிப்பாக அல்லாஹு தஆலா நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறான், இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். இந்த ஷைத்தான் உங்களுக்கு தீயவற்றை ஏவுகிறான், மானக்கேடானவற்றை ஏவுகிறான். அதே போல நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி கூறுவதையும் உங்களுக்கு அவன் ஏவுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஷைத்தான் தீயவற்றையே நமக்கு ஏவுவான். இது பொதுவாக உள்ளது. அதில் மேலதிகமாக அல்லாஹ் சொல்கிறான், மானக்கேடானவற்றையும் ஏவுவான். தீயதுண்டா எல்லாம் தீயது, மதுபானம் மருந்து, தொழாமல் தூங்கு, கொலை செய், விபச்சாரம் செய், புறம் பேசு, அவதூறு சொல்லு, எல்லாமே வரும் தீயது என்பதற்கு. ஆனால் அடுத்ததாக ஃபஹ்ஷா என்பதை அல்லாஹு தாலா சொல்ல, மானக்கேடான காரியங்கள். ஃபஹ்ஷா என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக தர்ஜமத்துல் குர்ஆனிலே மானக்கேடான காரியங்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உலமாக்கள் இதற்கு விளக்கம் சொல்லும்போது, எந்த பாவத்திற்கு இந்த உலகத்தில் தண்டனை அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அத்தனை பாவங்களும் ஃபஹ்ஷா என்று அழைக்கப்படும். இப்போ விபச்சாரத்திற்கு இந்த உலகத்தில் ஒரு இஸ்லாமிய நீதிமன்றம் இருந்தால் தண்டனை இருக்கிறது. திருடினால் அதே போல தண்டனை இருக்கிறது. அவதூறு சொன்னால் அதே போல தண்டனை இருக்கிறது. மதுபானம் அருந்தினால் தண்டனை இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் எந்த பாவங்களுக்கு தண்டனை அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதோ நீதிமன்றத்தின் மூலம், அப்படியான பாவங்கள் எல்லாம் ஃபஹ்ஷா என்று அடையாளப்படுத்தப்படும். அதுக்கு சூ என்கிற பாவத்திற்குள்ளும் அது வரும். இருந்தாலும் இது மிக ஆபத்தான ஒரு பாவம் என்பதனால் இதை அல்லாஹு தஆலா தனியாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹின் மீது கூறுவதற்கும் அவன் உங்களை தூண்டுவான். சுப்ஹான் அல்லாஹ். மார்க்கம் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும், அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று வருவது மட்டும்தான் மார்க்கம். அதாவது குர்ஆனில் வருவது மார்க்கம், ஹதீஸில் வருவது மார்க்கம். குர்ஆன் சஹீஹான ஹதீஸ்களில் வராத எதுவுமே மார்க்கமாக முடியாது. நாம் இஸ்லாமிய கல்வியை விட்டு தூரமாகி இருக்கிற காரணத்தினால், குறிப்பாக நம்முடைய சமுதாயத்திற்குள் நீங்கள் சென்று பார்த்தால் தெரியும், நம்முடைய சமுதாயம் இஸ்லாமிய கல்வியினுடைய விஷயத்தில், மார்க்க கல்வியினுடைய விஷயத்தில் எவ்வளவு மிக பலவீனமான பொடுபோக்கான நிலையில் இருக்கிறது என்பதை கண்டுகொள்ளலாம். தர்ஜமத்துல் குர்ஆன் படிப்பதில்லை, தஃப்சீர் படிப்பதில்லை, ஹதீஸ் கிதாபுகள் வாசிப்பதில்லை, உலமாக்களை தேடுவதில்லை, அவர்களுடைய வகுப்புகளிலே போய் உட்காருவதில்லை, அதை ஒரு விஷயமாகவே நினைப்பதும் இல்லை. சுப்ஹானல்லாஹ்.
உலகத்திற்கு தருகிற முக்கியத்துவம், சின்ன ஒரு பொடியில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு பெயின் என்றால் எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாவது டாக்டரிடம் போய் உட்கார்ந்து கொள்கிறார்கள். அல்லது ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தால் அதை அடைவதற்காக எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறார்கள். ஒரு ஒரு திருமண நிகழ்வு என்றால் கூட எவ்வளவோ தூரம் பயணம் சென்று அந்த திருமண நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். உலக கல்வியினுடைய விஷயங்களில் அவர்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க். ஆனால் மார்க்க கல்வி என்று வந்தால் அதற்கு ஒரு பொருட்டே இல்லை. இந்த நிலையில் அறியாமை, மூட நம்பிக்கை, இவ்வாறான பல மோசமான நிலைகள் சமுதாயத்தை ஆக்கிரமித்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதனுடைய ரிசல்ட் என்னென்றால், குர்ஆனில் இருக்கிறதா ஹதீஸில் இருக்கிறதா ஒன்றும் தெரியாது. இதுதான் மார்க்கம், இதுதான் சுன்னா, இது கட்டாயம் செய்ய வேண்டும், இது இபாதத் என்று தான் தோன்றித்தனமாக மனோ இச்சையின் அடிப்படையில் பேசுகிற நிலையை நம்ம பார்க்கிறோம். ஃபத்வா கொடுக்கிறார்கள். சும்மா ஒருவர் வந்து சுன்னா அடிப்படையில் தொழுவார். பள்ளிக்குள்ளே வரக்கூடிய சாதாரணமான ஒருவர், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, இவருக்கு அடிக்கப் போவார். அவர் வந்து தொழுகிறவர் அந்த தொழுகையை பற்றி குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து படித்து கொண்டு வந்து சரியான முறையில் தொழும்போது இந்த ஜாஹில் அவருக்கு தொழத் தெரியாது, அவரிடத்தில் இல்ம் இல்லை, ஆனால் தான் தொழுவதற்கு மாற்றமாக இவர் தொழுகிறார் என்பதற்காக அவருக்கு அடிக்கப் போகிறார், அவருக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி ஒரு பயங்கரமான நிலையை நம்ம பார்க்கிறோம். இதனுடைய விளைவு இன்றைக்கு எல்லோருமே ஃபத்வா கொடுக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்போ எல்லோரும் என்று சொல்லும்போது இந்த பயான் பண்ணுற ஆக்களை நான் சொல்லலை. இப்போ நீங்கள் வீடுகளில் பார்க்கலாம், உங்களோட குடும்பத்தில் பார்க்கலாம். ஒரு திருமண நிகழ்வு, ஒரு ஜனாசா விஷயம், குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, தொழுகை நடத்துவது, அல்லது வேறு குடும்பத்தில் வீடு குடி போவது, அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், எல்லா இடங்களிலும் எல்லோரும் மார்க்கம் பேசுகிறார்கள். இப்படித்தானோ இப்போ ஜனாசா குளிப்பாட்டி கொண்டிருக்கும் போது ஒருவர் வந்து சொல்லுவார், ஒரு லேடி வந்து சொல்லுவாங்க, களிமா சொல்லுங்க, அல்லது ஒரு ஒரு ஆண் வந்து சொல்லுவார், இந்த துவா ஓதுங்க. எங்கிருந்து எப்படி ஒன்றும் தெரியாது. கேட்டால் நாங்கள் அப்படித்தான் செய்து கொண்டு வருகிறோம். இன்னால் இல்லாஹி வன்னாலே. இப்போ மார்க்கம் என்றால் அதற்கு சொந்தக்காரன் அல்லாஹ். நல்லா புரியுங்க. மார்க்கம் என்றால் அதனுடைய உண்மையான சொந்தக்காரன், உரிமையாளன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்லாத ஒன்று எப்படி மார்க்கமாக வரும்? அப்போ ஷைத்தான் என்ன பார்க்கிறான் என்றால், இந்த மக்களை அல்லாஹ் சொல்லாதவற்றை அல்லாஹுடைய பேரில் சொல்ல வைப்பது. சொல்ல வச்சுட்டா அவனுக்கு இவர்கள் நெருக்கமாகி விடுவார்கள். நெருக்கமாகி கடைசியில் அவர்கள் இவனோடு சேர்ந்து நரகம் போகக்கூடிய நிலை உருவாகும். குறிப்பாக இந்த வசனத்தோடு தொடர்புபடுத்தினால் ஹலால் ஹராம் விஷயம்.
ஹலால் ஹராம் விஷயத்தில் அவன் அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹுடைய தூதர் சொல்லாத விஷயங்களை எல்லாம் இந்த மக்களுக்கு தூண்டுவான். அதே போல மார்க்க இபாதத்தினுடைய விஷயத்தில் மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை இந்த மக்களுக்கு சொல்லுமாறு பேசுமாறு தூண்டுவான். கடைசியில் அவர்கள் பித்அத்துகளை, மார்க்கத்தில் இல்லாத நூதனமான விஷயங்களை எல்லாம் மக்கள் மத்தியிலே பரப்புவார்கள். கடைசியிலே அவர்கள் தாமும் வழிகட்டு மற்றவர்களையும் வழிகெடுத்து விட்டு ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றி நரகம் போய்விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களும் மிக முக்கியமான வசனங்களாகும். திரும்பவும் நீங்கள் தர்ஜமத்துல் குர்ஆனை எடுத்து இந்த இரண்டு வசனங்களையும் படித்து பாருங்கள். இந்த இரண்டு வசனங்களுமே நம்முடைய நிகழ்காலத்திற்கு, நம்முடைய இந்த நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திற்கு மிகவும் தேவையான வசனங்களாக காணப்படுகின்றன. எனவே இந்த இரண்டு வசனங்களையும் மீண்டும் மீண்டும் படித்து அது சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியான முறையில் உணர்ந்து அமல் செய்து ஷைத்தானுடைய சதி வலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோரையும் ஷைத்தானுடைய சதி வலையிலிருந்து பாதுகாத்து ஷைத்தானை எதிரியாகவே பார்த்து அவனுடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.